வரும் ஜூன் 2 இளையராஜாவுக்கு பாராட்டு விழா நடத்தப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதுகுறித்து சட்டப்பேரவையில் இன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டார். அதன்படி அவரது பிறந்த நாளன்று அவரை தமிழ்நாடு அரசு கௌரவிக்கிறது. அண்மையில் லண்டனில் சிம்பொனி இசையை வெற்றிகரமாக அரங்கேற்றிய நிலையில் இளையராஜாவை பாராட்டும் விதமாக இந்த விழா நடத்தப்பட உள்ளது. தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகள் கட்டிடம் இல்லாமல் இருப்பதும் மேற்கூரைகள் இடிந்து விழுவதும் தொடர்ந்து செய்திகளில் வெளிவருவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தாங்கள் கேட்பதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எந்தெந்த மாவட்டங்களில் எத்தனை வகுப்பறைகள் இதுவரை கட்டப்பட்டுள்ளன, குறிப்பாக பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின்படி எத்தனை வகுப்பறைகள் கட்டப்பட்டுள்ளன என்பது குறித்த வெள்ளை அறிக்கையை திமுக அரசு வெளியிட வேண்டும் என்பதுதான் என தெரிவித்துள்ளார். ஆனால் பல நாட்கள் கடந்தும் இதுவரை அதற்கு பதில் இல்லை என்றும் அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். திமுக அரசு மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதால் தான் வெள்ளை அறிக்கை வெளியிட கேட்கிறோம் என்று கூறியுள்ள அண்ணாமலை, உண்மையில் நிதி ஒதுக்கீடு செய்து பள்ளி கட்டிடங்கள் கட்டியிருந்தால் வெள்ளை அறிக்கை வெளியிட ஏன் இத்தனை தாமதம், தயக்கம் என்றும் வினவியுள்ளார். உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட செங்குத்தாக ஏவப்பட்ட குறுகிய தூர வான் இலக்கை தாக்கும் ஏவுகணையை DRDO மற்றும் இந்திய கடற்படை இன்று வெற்றிகரமாக பரிசோதித்தது. ஒடிஷா சந்திப்பூரில் குறைந்த உயரத்தில் அதிவேக வான் இலக்கை நோக்கி செங்குத்து ஏவுகணையில் இருந்து செலுத்தி இந்த விமான சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஏவுகணை மிக அருகில் இருக்கும் இலக்குகளை தாக்குவதற்கு தேவையான உயர் திருப்ப விகிதத்தை செயல்படுத்தியுள்ளதால் இலக்குகளை துல்லியமாக அழிக்கும் வல்லமையை பெற்றுள்ளது. இந்த ஏவுகணை சோதனையில் உள்நாட்டு ரேடியோ அதிர்வெண் தேடுபொறி, ரேடார் மற்றும் ஆயுத கட்டுப்பாட்டு அமைப்பு உள்ளிட்ட அம்சங்கள் செயல்படுத்தப்பட்டன. ஏவுகணை சோதனை வெற்றிக்கு பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். இந்த ஏவுகணை அமைப்பு பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் இந்தியாவின் வலுவான வடிவமைப்பு மற்றும் மேம்பாட்டு திறன்களுக்கு சான்றாக அமைவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மாநில அரசின் பள்ளி கல்வி பாடத்திட்டத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நாளை தொடங்குகிறது. இந்த தேர்வை நடப்பாண்டில் 9,13,000 மாணவ மாணவிகள் எழுதுகிறார்கள். ஏப்ரல் 15ஆம் தேதி வரை 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நடைபெறும் என அறிவித்துள்ள மாநில பள்ளிக் கல்வித்துறை இதற்காக மாநிலம் முழுவதும் 4113 மையங்களை அமைத்துள்ளது. தேர்வில் காப்பி அடிப்பதை தடுக்க பறக்கும் படை அமைக்கப்பட்டுள்ளது. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகள் அதிக மதிப்பெண் பெற தமாக தலைவர் GK Vasan வாழ்த்து தெரிவித்துள்ளார். அனைவரும் நன்கு தேர்வு எழுதவும் தேர்ச்சி பெறவும் வாழ்த்துவதாக கூறியுள்ள அவர், தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்கள் ஊக்கமளிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். இதேபோன்று பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் சாதனை படைக்க மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
நீலகிரி மாவட்டம் குன்னூரில் மார்க்கெட் பகுதியில் நேற்றிரவு திடீர் தீ விபத்து நிகழ்ந்தது. இங்குள்ள ஒரு அழகு சாதன கடையில் தீப்பிடித்த தகவல் அறிந்து விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் 2 மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தில் அருகில் இருந்த துணிக்கடையும் சேதமடைந்தது. மின்கசிவு காரணமாக இந்த தீ விபத்து நிகழ்ந்திருக்கக்கூடும் என முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் ஆடு மற்றும் மாட்டுச் சந்தையில் வியாபாரம் களை கட்டியது. திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், மதுரை, தேனி உள்ளிட்ட நகரங்களில் இருந்து கொண்டுவரப்பட்டிருந்த ஆடுகளையும் மாடுகளையும் வாங்க வியாபாரிகள் அதிக ஆர்வம் காட்டினர். ஆடுகளின் விலை 1000 ரூபாய் முதல் 30,000 ரூபாய் வரையிலும், மாடுகளின் விலை 30,000 ரூபாய் முதல் 70,000 ரூபாய் வரையிலும் விற்பனையானது. ஒரே நாளில் பாவூர் சத்திரம் சந்தையில் 2 கோடி ரூபாய் அளவுக்கு ஆடு மாடுகள் விற்பனையானதால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். லேப்டாப் முதல் துணி வகைகள் வரை எந்த பொருள் வாங்கினாலும் BIS தரம் குறித்து அறிந்து வாங்குமாறு பொதுமக்களுக்கு இந்திய தர நிர்ணய அமைவனம் அறிவுறுத்தியுள்ளது. கரூரில் மருத்துவ ஜவுளி தொடர்பான கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய மதுரை இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் முதுநிலை இயக்குநர் தயானந்த், நுகர்வோர் தரம் பார்த்து பொருட்களை வாங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மருத்துவ ஜவுளி, படுக்கை விரிப்பு, தலையணை உறை, பிளாங்கெட் உள்ளிட்ட பொருட்களின் தரம் குறித்து இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது.